பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ஒரிச்சேரி கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கிற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அளவின் தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ வந்து நம்ம வந்து ரமேஷ் அண்ணனுடைய தோட்டத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். அவரை அறிமுகப்படுத்தி சொல்றோம்.
அண்ணா அண்ணா ரமேஷ் ஏடிஆர் ஆட்டு பண்ணை, தாளக்குட்டுப்புதூர், வேம்பத்தி, அந்தியூருங்க, ஈரோடு மாவட்டம்.
ஈரோடு மாவட்டம். ஆனால் பொதுவாகவே நிறைய பேர் ஆட்டு பண்ணை வச்சுருக்காங்க. ஆடு வளர்த்துறவங்க எல்லாமே அதை விற்று காசாக்கி இறைச்சிக்காக பண்ணுறாங்க. இதில் ஒரு வேல்யூ ஆடட் பண்ணுறீங்க, அதை ஆட்டுப்பால் சோப்புன்னு பண்ணுறீங்க. இந்த யோசனை உங்களுக்கு எப்போ வந்துச்சு?
ஆனால் ஆடு வந்து வளர்த்தும் போது கண்டிப்பாக குட்டியில் இறப்பு அதிகமாக இருக்கும். அந்த குட்டி இறந்துருச்சு அப்படின்னா அந்த பாலை என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இது நார்மலாக வந்து நம்ம வந்து பால் ஊற்றுனோம்னா அது வந்து ரொம்ப ரேட்டு கம்மியாக இருக்கும். அதில் வந்து பெனிஃபிட்ஸ் அதிகம் இதில் இருந்துட்டு. அப்போ அந்த பாலை வந்து நம்ம வந்து பால் ஆடை வச்சு முகப்புத்துக்கு போடும்போதே பாலிஷாக இருந்துச்சு. ஓகே, அப்போ இதில் வந்து சோப்பு தயாரிக்கிறதுக்கு போகலான்னு போ நான் தேடும் போது இது ரொம்ப கம்மிங்க. அப்போ தேடினேன், அப்போ எனக்கு இது கிடச்சிது. அதில் வந்து நிறையா பெனிஃபிட்ஸ் இருந்துச்சு. எனக்கு வந்து போட்டோன்னே முகப்பரு போயிருச்சு, தேம்பல் போயிருது, ஸ்கின் அலர்ஜி இருந்தால் அது உடனே இதாகிக்குது. அப்போ இதை வச்சு என்னென்ன வந்து குவாலிட்டி எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறதுக்கு இதுக்கு வந்தேங்க. அதுதான் சோப்புக்கு வந்தேன்.
இப்போ எத்தனை ஆடுகள் வளர்த்துறீங்க?
ஆனால் எழுபது ஆடு இருக்குங்க, குட்டியெல்லாம் சேர்த்து ஒரு நூற்றி ஐம்பது இருக்கும்.
நூற்றி ஐம்பது. இப்போ அந்த பால் எல்லாமே இதுக்கு தான் இப்போ பயன்படுத்திட்டு இருக்கீங்களா?
ஆனால் குட்டி இறந்துச்சுன்னா அந்த மாதிரி இருக்கிறதாங்க. ஏன்னா குட்டி வந்து நார்மலாக வளர்ந்துட்டு இருக்கு, அது நம்ம கறிக்காக கொடுக்குறோம், வளர்ப்புக்காக கொடுக்குறோம், அது போயிட்டு இருக்கும். எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு குட்டி அஞ்சு குட்டி இறந்துரும். அந்த பால் நம்ம எடுத்துக்குவோம். அதுக்கப்புறம் மூணு மாசத்துக்கு மேலே வந்து அந்த குட்டி குடிக்காம இருக்கும், அந்த பால் எடுத்துக்குவோம் ஆமாங்க.
இதில் என்னென்ன கலந்துருக்கீங்க?
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய்ங்க. அது வந்து நம்மளதே சொந்தமாக இருக்கிற தேங்காயை வந்து நம்ம ஆட்டி எடுக்கிற தேங்காய் எண்ணெய். காஸ்டிக் சோடா கம்பல்சரி போடணுங்க. அதில் வந்து குவாலிட்டியாக இருக்கிறது போடணும். ஏன்னா ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாற்பது ரூபாய்க்கு இருக்குது காஸ்டிக் சோடா.
அதில் என்ன குவாலிட்டி இருக்கு? காஸ்ட்
தொள்ளாயிரம் கிராம் இரநூத்தி நாற்பது ரூபாய்க்கு இருக்குது. நான் அமேசானில் தான் பை பண்ணுறேன். இதனால் என்ன அப்படின்னா இருபத்தஞ்சு நாள் கழிச்சு தான் சோப்பு யூஸ் பண்ணணும். நீங்கள் கண்டிப்பாக மினிமம் முப்பது நாள் நீங்கள் சோப் போட்டு இந்த மாதிரி எல்லாம் அடுக்கி வச்சிடணும். அதில் பார்த்தீங்கன்னா முப்பது நாள் கழிச்சு தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும். இது காஸ்ட்லியாக போடும்போது அது என்ன ஆகுதுன்னா அஞ்சு நாளில் போட்டாலுமே நம்மளுக்கு எரிச்சல் வரல.
வராது. நான் பயன்படுத்துறேன், ரொம்ப நல்லா இருக்கு.
ஆமாம், ஆலிவ் ஆயிலு, பாதாம் ஆயிலு, நம்ம லேவண்டர் ஆயிலு, ஜாஸ்மின் இதெல்லாம் போடுறது. இது வந்து ரொம்ப வந்து நமக்கு வந்து கெமிக்கல் கிடையாதுங்க. ஏன்னா மணத்துக்காக போனோம்னா கெமிக்கல் வந்துச்சுன்னா பால் வந்து திரிஞ்சிருது. அப்போ வந்து இது வந்து கெட்டு போயிடும். இது வந்து நீங்கள் கொண்டு எறும்பு குழியில் வச்சிங்கன்னா எறும்பு அரிச்சிரும்.
ஆனால் என்ன சீக்கிரம் தேஞ்சு போகுது,
ஆமாங்க. இதில் வந்து அது குறைன்னு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் தேஞ்சிரும்.
தேஞ்சு போகுது. ஆனால் நிறைய நிறைய இருக்கு. என் பையனுக்கு கூட நம்ம அதை பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கின் டிசீஸ் எல்லாம் நல்லாவே கண்ட்ரோல் ஆகும்.
ஆமாங்க. ஆ அது நிறைய எனக்கு ஃபீட்பேக். நானும் இப்போ அதே சோப்பை தான் யூஸ் பண்ணுறேங்க. எனக்கு வந்து பெஸ்ட் பெருசாக பெஸ்ட்டாக இல்லை. ஏன்னா நம்ம வெயிலில் திரியிறோம், நம்ம அது இதுன்னு மருந்தெல்லாம் அடிக்கும்போது அதனோட இது இல்லை. கரெக்டாக ஸ்கின்னு நல்லா இருக்கிறீங்க, அந்த ஏஜுங்க டுவெண்ட்டி வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு இது வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும்.
தேங்காய் எல்லாமே நம்ம தோட்டத்தில் தான்
நம்ம ஆமாங்க, நம்ம நம்மளோட ஆட்டுப்பால் நம்ம அதிகமாக பெருசாக கொடுக்க முடியறது இல்லைங்க.
கொடுக்க முடியறதில்ல,
நம்மள்ட்ட இருக்கிற பால், நம்மள்ட்ட இருக்கிற தேங்காய், நம்ம வந்து இது கமர்ஷியலாக பெருசாக கொண்டு போகலான்னு இல்லை. இது ஹோம்மேட் சோப்புங்க, நம்மளே தயாரித்து இவ்வளோதான் முடியும். அவ முதலே சொல்லி வச்சாங்கன்னா தான் என்னால் கொடுக்க முடியுது.
கொடுக்க முடியும்.
இப்போ திடீர்னு இப்போ நீங்களே நூறு சோப்பு கேட்டீங்கன்னா அப்படின்னா இதனால எனக்கு இவ்வளோதான் சோப்பு இருக்குது. ஏன்னா நம்ம போட போட கொடுக்குறது கரெக்டாக இருக்குது. ஏன்னா பொருள் நல்லா இருக்கும்போது அது வந்து இல்லாமல் போயிருது.
அது வாஸ்தவமானதுங்கண்ணா. ஏன்னா நிறைய பெருசாக போகும்போது கண்டிப்பாக தரம் வந்து குறையும்.
ஆமாங்க
ஏன்னா இது பொருளை கடையில் வாங்கிட்டு வந்து கலக்கிற பொருள் இல்லை, நம்ம உற்பத்தி
ஆமாங்க, எல்லாம் நம்ம நம்மள்ட்ட இருக்கிறது இது போறோம். இது நம்ம அதிகமா போகணும்னு போனோம்னா இதுக்கு வந்து டை வேணும், மிஷின் வேணும், அடுத்தது நீங்க தேங்காய் எண்ணெய் வெளியிருந்து வாங்கணும், அது வந்து சல்ஃபர் வச்ச பருப்பான்னு ஆராய்ச்சி பண்ணணும், இல்ல வேற பக்கம் ஆட்டுப்பால் நான் வாங்குறதுக்கு போகணும், இந்த மாதிரி போயிடும். இப்போதைக்கு என்னோடது வந்து இதையே முறையா பண்றேங்க.
அந்த பாலுமே நான் கேள்விப்பட்டேன், உங்களுக்கு புண்ணாக்கு எல்லாம் நிறைய கொடுத்து நல்ல ஆரோக்கியமான பாலாக தான் அதில் இருக்குங்கிற.
ஆமாங்க. ஏன்னா இப்ப ஆனா முக்காவாசி எந்த பண்ணையா வச்சு ஆட்டு பண்ணை வச்சிருக்கிறீங்களோ இவங்க வந்து தண்ணியில வந்து நிறைய கொடுத்தாகணும்.
என்னென்ன கொடுக்குறீங்க?
கடலை புண்ணாக்கு, ஆஹ் கோதுமை தவிடு, பருத்திக்கொட்டை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, மக்காச்சோள மாவுன்னு இவ்வளவு நாங்க கொடுக்குறோங்க. இது எல்லாம் போய் வரும்போது பால் வந்து உங்களுக்கு திக்னஸ் அதிகமா இருக்கும், ஃபேட்டே அதிகமா வரும் நீங்க நார்மலா போடும்போது.
அதிகமாக
அதனாலதான் இதுல இருந்து வர்றது எல்லாத்தையும் சரி ஓகே, ஒன்னா ஆடு பெருசாகணும், நம்ம இவ்வளவு தீனு கொடுக்குறோம், ஆடு பெருசாகணும், இல்லைன்னா குட்டி பெருசாகணும், இல்லைன்னா எனக்கு பால் இருக்கணும். இந்த மூணு இல்லைன்னா எங்க போகணும்னா யூரின்லயும் புழக்கையிலும் தான் போகும். அப்ப அதை எடுத்து விவசாயத்துக்கு போடுறதுக்கு, அதுக்காக தான் நான் விவசாயத்துக்கே உள்ள வந்தேங்க.
உள்ள வந்தீங்க. ஆனால் இது என்ன ரேட்டுங்கண்ணா?
ஆனா இது நூறு கிராம் சோப்புங்க அறுபது ரூபாய்ங்க நம்மளோட கொடுக்குறது. இது வந்து நூறு கிராம்னா இது வந்து அப்ராக்சிமேட்டா தான் நூறு கிராம், நைன்டி ஃபைவ் இருக்கும், உள்ள ஒன் டென் இருக்கும்.
ஆனால் ஹோம்மேடு அவ்வளோதான்.
ஆ ஹோம் மேடுங்க அதுதாங்க.
நான்
நீங்க கரெக்டா நூறு கிராம்னு கேட்டோம்னா நம்ம மெஷினரிஸ் தான் போகணும்.
மிஷின் போகணும். சந்தோஷம். ஏன்னா என்ன இயல்போ அதை சொல்லிருங்க.
ஆமாங்க.
அதான்
ஏன் ஏன்னா நம்மளுக்கு இருக்கு இதுல ஒரே ஒரு இதுங்க, லைட்டா போட்டீங்கன்னாவே நுர ஃபுல்லா வரும்.
நுர ஃபுல்லாக
ஆனா இது வந்து நல்லா யூஸ் பண்ணுவாங்க குழந்தைங்க, நல்லா யூஸ் பண்ணும்போது ஃபுல்லா உடம்பே தெரியாத அளவுக்கு குளிப்பாங்க. பத்து நாள்ல கரைஞ்சிரும்.
கரெக்ட்.
ஆமாங்க. வெயில வச்சாலாம் கரையாதுங்க. பத்து நாள்ல அதுவா நம்ம போட்டோம்னா தான் கரையும். இது வந்து ஒரே ஒரு டெஸ்ட் வந்து கெமிக்கல் லேபுக்கே போக தேவையில்லை. நீங்க எறும்பு குழியில் வச்சீங்கன்னா இது சாப்பிடும், எறும்பு ஃபுல்லாவே சாப்பிட்ரும்.
ஓ, எறும்பு சாப் ஓ
ஏன்னா அது ஆட்டுப்பாலும் தேங்காய் இருக்கு. நீங்க கெமிக்கல் இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் பண்றதுக்கு இது எறும்பு குழியில் வச்சீங்கன்னா போதும்.
ரொம்ப சூப்பர், ரொம்ப சூப்பர். ஏன்னா இது நேயர்களுக்கு நம்ம சொல்றோம், நீங்க இது அண்ணனுடைய உத்தரவாதமா சொல்றாரு. நீங்க வச்சீங்க அப்படின்னா எறும்பு சாப்பிடும் அப்படின்னு வந்துருச்சுனாவே அது வந்து ஆர்கானிக் சோப்புங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ஆ அது தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அந்த காஸ்டிக் சோடா இருக்கிறங்காட்டி அந்த முப்பது நாளைக்கு வராதுங்க.
வராது,
அந்த முப்பது நாளைக்கு அப்புறம் தான் நம்ம சேல்ஸ் கொடுக்குறோம்.
கொடுக்குறோம்.
அப்போ வந்து உங்களுக்கு அது பவர் போயிருச்சுன்னு அர்த்தம்.
சந்தோஷம். ஆனால் இது எல்லா பக்கம் கொடுப்பீங்க, லிமிட்டெட் தான்.
ஆனா கொடுப்பீங்க, எல்லாம் கொரியர் தாங்க, நான் லிமிட்டட் தான். நம்ம வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுவாங்க, நம்ம அவங்க அட்ரஸ் சென்ட் பண்ணுவாங்க, நாங்கள் வந்து கொரியரில் போட்டு விட்ருவோங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணா. ஏன்னா விவசாயம் பண்ணிட்டு விவசாயம் நஷ்டங்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துல ஆடுகள் வளர்த்துறோம், அது ஆட்டு புழக்கை அரைச்சு கொடுக்குறோம், அதே சமயத்தில் இந்த மாதிரி ஆட்டு சோப்பு பண்ணுறோம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம வேல்யூ ஆடட் பண்ணால் மட்டும்தான் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் விவசாயத்தில் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ரமேஷ் அண்ணா ஒரு உதாரணம். ஆனால் உங்களுடைய நம்பர் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நேயர்கள்
ஆனால் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒன்பது முப்பத்தி ஆறு சைபர் சைபர் பதினொன்று.
உங்களுக்கு யாராச்சும் சோப்பு வேணும் அப்படின்னா அண்ணனை தொடர்பு கொள்ளுங்க. நிச்சயமாக ஹோம்மேடு சோப்பு தான். நான் இது ஐந்தாறு வருஷம் அண்ணனை எனக்கு பழக்கம். அதனால் வந்து தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கலாம் அப்படிங்கிற உத்தரவாதத்தை பண்ணாரியம்மன் வேளாண்மை THULIR ORGANIC விவசாயம் மூலியமாக நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பாக வாங்கி பலனடைங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு, மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ஒரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.